புராட்டஸ்டன்ட் எழுப்புதலை குறித்து சரித்திரத்தில் நாம் பார்க்கிறோம். 1515 முதல் 1550 வரைக்கும் புராட்டஸ்டன்ட் எழுப்புதல் நடந்தது. இந்த நாட்களில் பல தவறான கொள்கைகள் வந்தது. அப்பொழுது மார்ட்டின் லூத்தர் ரோமர் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசித்த போது அந்த ஒரு உயிர் அவருக்குள்ளே வந்தது. நாம் இப்படிப்பட்ட கிரியைகளை செய்து தவறான கொள்கையை பின்பற்றி வருகிறோமே, விசுவாசம் எந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தாரோ, எந்த இயேசு உயிரோடு எழும்பினாரோ, அவர் செய்த கிரியையை நான் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தினால் தான் ரட்சிப்பு, கிரியையினால் ரட்சிப்பு அல்ல என்பதை இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, எந்த மனுஷனும் பெருமை பாராட்ட ரட்சிப்பு கிரியையினால் உண்டானதல்ல, கிருபையினாலே உண்டானது. இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் மரித்து உயிரோடு எழும்பினதை மூளை அறிவில் அல்ல, இருதயத்தில் நீ விசுவாசித்தால் மாற்றப்படுவாய், ரட்சிக்கப்படுவாய் என்ற சத்தியம் அவருக்குள் வந்தவுடனே அவர் 95 கொள்கைகள், தவறான கொள்கைகளை எடுத்து அவர் தேவாலயத்தில் கொண்டு ஆணி அடித்தார். அவருக்கு பயங்கரமான பிரச்சனைகள் வந்தது. அவரை அழைத்து இவைகளை எல்லாம் பின்வாங்க வேண்டும். அவர் எழுதின புஸ்தகங்கள், அவர் எழுதி பரப்பின எல்லாவற்றையும் தீயிலிட்டு எரித்து அவரையே அழிப்பதற்காக முயற்சித்தார்கள். ஆனால் அவரோ உபவாசித்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். ஒரு பெரிய எழுப்புதல் 500 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பித்தது. அருமையான தேவனுடைய ஜனமே, அப்படிப்பட்ட ஒரு புரட்சி வீரனாக மார்ட்டின் லூத்தரை ஆண்டவர் பயன்படுத்தி தேவனுடைய கிரியைகளை விசுவாசத்தினாலே காண்பதற்கும் எழுப்புதலை பார்ப்பதற்கும் ஆண்டவர் உதவி செய்தார்.